விஜயகுமார், இது வந்து ஓபிஎஸ் அணியினுடைய அவங்களுடைய பார்வை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து உண்மையான வெற்றி வந்து எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம், ம், ம்,
கடந்த எட்டு தேர்தல்களில் வந்து எடப்பாடி பழனிசாமி தோல்வியை தான் தழுவி இருக்கிறாரு.
ம்,
அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலையும் வந்து தோல்வியை தான் அவங்க தழுவாங்க.
ம்,
அனைவரும் ஒன்றிணைந்து பண்ணாதான் அதிமுகல வந்து வெற்றி வாய்ப்பு பெற முடியும், இல்லைன்னா இது வந்து திமுகவுக்கு சாதகமாக தான் அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வரைக்கும் அதிமுக கூட்டணியில யாரெல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க?
ம், ம், ம்,
ஏற்கனவே இருந்த கூட்டணியில உள்ளவங்களா இப்ப ஏற்கனவே இப்ப இருக்கிறாங்களா? இப்ப புதுசா வந்து யாரெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க?
ம். ஜீ தமிழ் நேயர்களுக்கும் நெறியாளரான உங்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். அதாவது வந்து அண்ணன் சொன்னாரு, மூத்த முன்னோடி அண்ணன் புகழேந்தி அண்ணனே, அதாவது வந்து யார் வந்து தீர்மான ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் போட்ட பழைய வரலாறுலாம் சொல்றாரு.
ம்.
நானும் பழைய வரலாறு சொல்றேன். இந்த அம்மாவை வந்து சசிகலா குடும்பத்தார் கட்சியிலே சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னது யாரு?
ம்.
அவங்கதான் வந்துட்டு அம்மாவை இதய தெய்வம் அம்மாவை வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு நீதி கேட்டு தர்ம யுத்தம் செய்தது யாரு?
ம்.
ஆறுமுகசாமி வந்துட்டு நீதி விசாரணை வச்சது எதுக்காக வச்சோம்? அந்த ஆறுமுகசாமி கமிஷன்ல போயிட்டு இவர் சாட்சி சொன்னாரா?
ம்.
எதுவுமே இல்லாம இப்ப அவங்களோட போயிட்டு கூட்டணி வச்சு இவர் வந்து திமுகவுடைய பி டீம்ங்க.
ம். ம்.
இவர் வந்து என்னன்னா இவருக்கு வந்து ஆற்றாமை, இயலாமை, முடியாமை, இவர்கிட்ட எதுவுமே கிடையாது ஓபிஎஸ் அவர்களிடம்.
ம். ம்.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்ப என்ன பண்றாரு, எடப்பாடியார் என்றவரை வந்துட்டு பழி வாங்கணும் என்ற நோக்க, தனக்கு ஒரு கண்ணு போனா எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும்ன்ற நோக்கத்தோட இவர் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்து பணி செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார்.
ம். ம். ம்.
அது எங்களுக்கு தெரியாதுங்க.
ம்.
இவருக்கு இவர் இவர் தானே ஒருங்கிணைப்பாளர், இவர் தானே தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்தது.
ம்.
தென் மாவட்டங்களை நான் வலுவானவர்கள், தென் மாவட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்று போனதுக்கு காரணம் இவருங்க.
ம்.
இவர் வந்து திமுகவோட மறைமுகமா கூட்டணி வச்சிருக்கிறார்.
ம்.
அது இல்லாம வந்து இவர் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்து
ஓபிஎஸ் திமுக கூட கூட்டணி வச்சதுனாலதான் அவருக்கு வந்து இப்ப பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துல பாட்டில் எடுத்து அடிச்சிங்களா?
நாங்க நாங்க பாட்டெல்லாம் அடுத்து அடிக்கலைங்க. நாங்க எப்பவுமே ராணுவ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ராணுவ கட்டுப்பாடு கொண்ட இயக்கம்.
அப்புறம் ம் சார் விஷுவல்ல இருந்துச்சு.
அந்த இயக்கம் நினைச்சு இருந்ததுன்னா அன்னைக்கு இல்ல இல்ல கேளுங்க, இல்ல இல்ல நாங்கெல்லாம் அது மாதிரி செய்யலைங்க.
அப்புறம் அவரே ஓபிஎஸ்ஸே எடுத்து பாட்டில் எடுத்து அடிக்க சொல்லுவாரா? ஆ
அப்படி செய்யணும்னு நினைச்சிருந்தா ஓபிஎஸ் மண்டபத்து உள்ளே வந்திருக்க முடியாது, மண்டபத்தை தாண்டி அவர் போயிருக்க முடியாது.
ஆ ஆ ம்.
நாங்கள் வந்து கட்டுப்பாடான இயக்கம்ன்றது வந்தாரு, பேசினாரு.
ம். ம்.
அப்படியா இருந்தா ஏங்க எங்க தலைமை அலுவலகத்துக்கு ஏங்க காலி பசங்களை ரவுடி பசங்களை வச்சுக்கின்னு எங்களுடைய இது நாங்க தெய்வமா வழிபடுகின்ற எங்களுடைய தலைமை கழகத்தை வந்து அடிச்சு நொறுக்கினாரு.
ம். ம்.
எப்படிங்க அடிச்சு நொறுக்கினாரு?
ம்.
ஆஹ் எப்படி செய்தாரு? இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நாங்க வந்து சேர்ந்துக்கிறோம்.
ம். ம்.
எந்த முகத்தோட வந்து எந்த தொண்டை உங்களை சேர்த்துக்கிறதுக்கு விருப்பப்படுறான்?
ம்.
எல்லாருடைய இதயத்திலும் நீங்க வந்துட்டு ரணகலமாக்கிட்டீங்களே, கடபாரை எடுத்து குத்திட்டீங்களே, அப்படி நாங்க உங்களை சேர்த்துக்கின்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது.
ம். ம். ம்.
நாங்கள் வந்து எடப்பாடியாருடைய தலைமை, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையில நாங்க தேர்தலை சந்திப்போம்.
ம்.
எதிரிகளும் துரோகிகளும் ஒரே நேரத்தில் நாங்கள் தோல்வி அடைய செய்வோம்.
ம்.
படு தோல்வி அடைவார்கள்.
ம்.
எடப்பாடியாருடைய தலைமையில் விசுரூப வெற்றியை நாங்கள் எடுப்போம்.
சார் ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து சொல்லி ஓபிஎஸ் தொடர்ந்து வந்து என்ன நடந்துச்சுன்றதை வரிசையா சொல்லி தான் எல்லா கூட்டத்திலையும் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்று எட்டு தேர்தல்கள்ல வந்து ஒரு தோல்விதான் கண்டிருக்கிறாரு.
சார் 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 நான் தான் சார் எங்களோட sir
அதே போல வந்து ஆளுங்கட்சியா இருந்த ஆளுங்கட்சியா இருந்த AIADMK எதிர்கட்சியா மாறுறதுக்கு எடப்பாடி Palaniswami தான் காரணம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து அவர் வந்து அந்த உரிமை மீட்பு போராட்டத்துல பேசிட்டு இருக்கிறாரு.
sir sir சார் நான் சார் நான் சொல்றது கேளுங்க.
ம்
நாங்க தோல்வி அடையிறதுக்கு காரணமே ஓபிஎஸ் தாங்க.
ம்
ஓபிஎஸ் மறைமுகமா திமுக ஆதரவு கொடுத்தார்.
சரி, இப்போ சரி இப்ப இப்ப அதிமுக இப்போ
மறைமுகமா இன்று பிஜேபி தமிழ்நாட்டில் வளர விடுவதற்காக வழிவகை செய்கிறார். இதனாலதான் ஒரு கட்சினா தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்குதுங்க.
ம்
திமுக அப்படியே பத்தாண்டுகளுக்கு அது மாதிரி ஜெயிச்சுனே வந்தாங்களா?
ம்
அவங்க படுதோல்வி அடையலையா? ஆர்கே நகர்ல வந்து டெபாசிட் இருக்கு இல்லையா? அதன் பிறகு வெற்றி பெறலையா?
சரி, இப்ப யார் அதிமுக கூட்டணியில?
அது ஏங்க அதிமுக அதிமுக கூட்டணியில கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்ப அதிமுக கூட்டணியில யாரெல்லாம் சார் இருக்கா? ம்
மிக விரைவில் மெகா கூட்டணியை நாங்கள் அமைப்போம்.
ம்
எங்கள் கூட்டணி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும்.
ம்
இதுல எந்தவித ஐயப்பாடும் சந்தேகமும் எதுவுமே வேணாம்.
சரி, நேத்து அமித்ஷா வந்து
எதிரிகளும் ஒதிரிகளும், அதாவது ரோட்ல போறவன் நாலு பேர் பேச்சு கேட்டு நீங்க எதுவும் பேசாதீங்க சார்.
ம்
அவங்களுக்கு எல்லாம் செல்வாக்கு இல்லை சார். ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம் கூட ஆட்கள் கிடையாது சார்.
ம்
அவங்க போய் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட்டம் நடத்துறாரு ஓபிஎஸ். அங்க இருக்கிற மாவட்டத்துல தேர்தல் கூட்டத்தை நடத்திட்டு வந்தோம்னா அந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க எடப்பாடியாரை சந்தித்து கட்சியில சேர்றாங்க சார்.
ம் ம்
இது வந்து ஏதோ ஓபிஎஸ் வந்து தனியா பிரிஞ்சு வந்துருக்க, எங்க கட்சியில இருந்து யாராவது போய் சேர்ந்திருக்காங்களா அந்த கட்சியில தோண?
சரி, நேத்து அமித்ஷா வந்து கதவு திறந்திருக்கு.
ஆனா அந்த கட்சியில இருந்து அந்த சார் ஆஹ் இப்ப வாங்க, இந்த கேள்வி கேளுங்க.
அமித்ஷா இல்ல விஜயகுமார், அமித்ஷா அமித்ஷா வந்து மறுபடியும் கேட்கிறாரு, மறுபடியும் இது பண்றாரு.
நேற்று அமித் அமித்ஷா கேட்கிற கேள்விக்கு வாங்க
இப்ப புகழேந்தி சார் புகழேந்தி சார் கேட்டார்ல, என்ன பிரச்சனை உங்களுக்கு, நீங்க சென்ட்ரல்ல பேச வேண்டியதானே, அண்ணாமலையை பத்தி சென்ட்ரல்ல பேச வேண்டியதானே, ஏன் அந்த கட்சியை விட்டு வெளியே வரீங்கன்னு கேட்கிறாரு.
சார். சார் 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 நான் சொல்றேன் சார். சரி சரி சார் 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 நான் சொல்றேன் கேளுங்க.
இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு தோல்விதான் வரும்னு ஓபிஎஸ் தரப்புலன்னு சொல்றாங்க.
அருமையான கலையா சார் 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 இருங்க சார், இருங்க, நான் பதில் சொல்றேன், எனக்கு கேள்வி.
சொல்லுங்க.
அதான் கலையாண்ணன் சொல்லிட்டார், கலையாண்ணன் சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ
அதுக்கு பதில் நாங்கள் வந்து எங்களுடைய புரட்சி தலைவர் இதய தெய்வ அம்மாவை வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து விமர்சனம் செய்யும் போதே நாங்கள் கண்டனம் கண்டித்து தீர்மானத்தை நிறைவேற்றினோம்.
ம் ம்
அதன் பிறகும் அவர் வந்து என்ன பண்றாரு, இது இவர் அறிஞர் அண்ணாவை பற்றி அவர் விமர்சனம் பண்றாரு.
ம்
அது இருந்துதான் கூட்டணி விட்டு அவரை பற்றி நாங்க போயிட்டு டெல்லி மேலிடத்துல புகார் தெரிவித்தும், அதாவது பிஜேபி தலைமை அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை.
ம் ம் ம்
அது இல்லாம பிஜேபியினுடைய போக்கு பார்த்தா சரியாகவே இங்க இல்ல.
ம் ம்
பிஜேபி வந்து அனைத்து தரப்பு மக்களுக்காக இல்லாம மதம் சார்ந்தே போகின்றது என்பதை தெரிந்து மத சார்பற்ற நாட்டில் இந்தியாவில் நாம் வாழ்கிறோம்.
ம் ம் ம்
இது மதம் சார்ந்து இந்துத்துவாவுடைய கொள்கையை உயர்த்தி பிடிக்கிறது என்ற காரணத்தால் அதை விட்டு நாங்க வெளியேறிட்டோம்.
சரி சரி சார்.
நாங்க சார் எங்களுக்கு வந்து இப்ப சொல்றேங்க சார், மத்தியில் ஆளுகின்ற மோடி அரசையும் எதிர்க்கிறோம், மாநிலத்தில் ஆளுகின்ற ஸ்டாலினுடைய அரசையும் நாங்கள் எதிர்க்கிறோம்.
ஆ ம் ம்
அதை விட எங்களுக்கு துரோகம் செய்து விட்டு இன்று ஏன் நாங்க எங்கேயாவது விழுவோமா, கை தட்டி குதிக்கலாம், சந்தோஷப்படலாம் நினைக்கிறாங்க. நமக்கு எதிரிகளும் துரோகிகளும் அவர்களும் இந்த மூன்று பேரையும் ஒரு சேர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டன் வந்து வீதிக்கு இறங்கிட்டான் சார், விஸ்வரூபம் கொண்டுட்டான் சார்.
ம் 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 ம்
அவன் வந்து தோல்வியை கண்டித்த ஜனநாயக யுத்த களத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கழக தொண்டன் இறங்க போதெல்லாம் எதிரிகள் வீழ்ந்திருக்கிறார்கள்.
விஜயகுமார் சார், சரி ஓகே சார், வரேன். சரி வரேன் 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 சார்.
அந்த அதே அதே போன்று இப்ப வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எதிரிகள், துரோகிகள் அனைவரும் வீழுவார்கள்.
ஓகே, கட்சி மீட்டிங்ல பேசுற மாதிரி பேச வேண்டாம், இருங்க இருங்க சரி, ஓகே. சரவண பெருமாள் சார், அமித்ஷா, சரவண பெருமாள் சார் வணக்கம்
எடப்பாடி அவர்களுடைய தலைமையில நாங்கள் வெற்றி பெறுவோம் சார். சார், அமித்ஷா சொன்னார்ல, எங்களுடைய கதவை திறந்திருக்குன்னு சொன்னார்ல.
சார். இருங்க சார், என்ன கட்சி கட்சி மீட்டிங்கா? இருங்க, எல்லாரும் பேசணும்.
இல்ல சார் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் எனக்கு பேசுறதுக்கு சந்தர்ப்பம் ஒரே நிமிஷம் கொடுத்துருங்க, நான் இதோட முடிச்சுக்கிறேன்.
இருங்க இருங்க இருங்க.
அமித்ஷா கூப்பிட்டா கதவு திறந்திருக்கு.
ம் ம்
எங்களுடைய ஜெயக்குமார் அண்ணன், எங்கள் அமைச்சர் அண்ணா, இவர் ஜெயக்குமார் அண்ணன் சொன்னார், முன்னாள் அமைச்சர், கதவுகள் சாத்தப்பட்டு விட்டது, எங்கள் கதவுகள் இனி திறக்காது, இப்போது இல்லை எப்போதும்.
ம்
வருகின்ற சட்டமன்ற தேர்தல் கூட பிஜேபி உடன் கூட்டணி இல்லை.
ம்
அதாவது தொட்டான் துரோ தொட்டான் பாஞ்சாலியை துச்சாதனன் கெட்டான் என்பது வரலாறு.
ம்.
எப்ப அண்ணாமலை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டாரோ அப்பயே அண்ணாமலை கெட்டார். அதாவது பிஜேபி நாங்கள் எழுச்சி பெற, பிஜேபி இதோட அழிஞ்சு போச்சு சார்.